அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். மதுரை அப்படின்னு சொல்லிட்டாலே மீனாட்சி தாங்க. ஏன்னா எல்லாருக்குமே மீனாட்சி அம்மனை பற்றியும் அந்த மீனாட்சி கோவிலை பற்றியும் தெரியாதவங்க இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அம்பாள் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். அதுவும் மதுரையில் நடக்கக்கூடிய chithirai thiruvizha ரொம்ப கோலாகலமாக உலக அளவில் இருந்து கூட நிறைய பேர் இந்த chithirai thiruvizha பார்க்கறதுக்காக மதுரைக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட அந்த திருவிழாவுடைய மிக முக்கியமான நிகழ்வு மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் நடைபெறக்கூடிய திருக்கல்யாண நிகழ்வு தான். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை வரணும், ஒரு அந்யோன்யங்கள் கூடணும். அதாவது பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட திருப்பி வந்து அந்த ம மனமொத்த தம்பதிகளாக வாழணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை வந்து வச்சு இந்த திருக்கல்யாண நிகழ்வுகளை வந்து பார்ப்பாங்க. அன்றைய நாளில் மாங்கல்ய சரடுகள் மாற்றிக்கொள்வாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வில் நம்முடைய வீட்டில் நமக்கு நிறைய பேரால் மதுரைக்கெல்லாம் போக முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்துகிட்ருப்போம். அப்படி நம்முடைய வீட்டிலேயே இந்த தாலிச்சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான நேரம். அப்படி எங்களுக்கு தாலிச்சரடெல்லாம் மாற்றி பழக்கமே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க கூட உங்களுடைய வீட்டில் உங்கள் பூஜை அறையில் இந்த ஒரு மூன்று மங்கள பொருட்களை மட்டும் வாங்கி வழிபட்டு பாருங்களேன். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் மீனாட்சி அம்பாள் கிட்ட உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்துடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தாங்க இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். மதுரை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது மீனாட்சி அம்மன் திருக்கோவில் தாங்க. மதுரையை சுற்றி நிறைய கோயில்கள் இருக்குது. ஆனால் மீனாட்சி அம்மனுடைய கோவிலுக்கு உள்ள அந்த ஸ்பெஷல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தனியான ஒரு விசேஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஈசன் தன்னுடைய திருவிளையாடல்கள் எல்லாமே நிகழ்த்தினது முழுக்க முழுக்க இந்த கோவிலை சுற்றி தான் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்தில் இரநூத்தி எழுபத்தி நான்கு நாட்கள் நமக்கு திருவிழா அங்கே இருக்கக்கூடிய ஒரே தலம் வந்து நமக்கு மதுரை மீனாட்சி கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் நவ கிரகத்தில் இது புதனுடைய தலம். அதனால் இங்கே வந்து யார் ஒருத்தங்க அம்பாளை வந்து நம்ம வழிபடுறோமோ நமக்கு நல்லபடியாக திருமணம் கைகூடும், கணவன் மனைவி ஒற்றுமை வந்து நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி கல்வி கேள்விகளில் இதில் வந்து நல்லபடியாக நல்ல சிறந்து விளங்குவாங்கன்னு ஒரு ஐதீகமும் இருக்குது. மதுரை தான் மீனாட்சி, மீனாட்சி தான் மதுரை அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பீடத்தில் ரொம்ப சிறப்பித்து சொல்லப்படுகின்ற ஒரு தலம் தான் மதுரை. அதே மாதிரி இந்த பீடத்துக்கு வந்து ராஜ மாதங்கி ஷியாமலா பீடம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. இங்கே அரசாட்சி செய்யக்கூடிய அன்னை மீனாட்சிக்கு அபிராமவல்லி, அங்கையர்கண்ணி குமாரி, கற்பூரவல்லி, மரகதவல்லி அப்படின்னு நிறைய பெயர்கள் திருநாமங்கள் இருக்குங்க.
இதில் மீனாட்சி அம்பாளுடைய அவதாரம் வந்து ரொம்ப விசேஷமான அவதாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மலையத்துவஜன் செய்த வேள்வி தீயிலிருந்து தோன்றிய பெண் குழந்தை தான் அன்னை மீனாட்சி. ஒரு குழந்தை பிறக்கிறப்பே மூன்று மார்பகங்களோடு தோன்றியவள் அப்படிங்கிறதுனால ஒரு கணம் மலையத்துவஜனும் அவங்களுடைய மனைவியும் டக்குன்னு கண் கலங்கினாங்க. யாருக்கா இருந்தாலும் ஒரு கலக்கம் இருக்குமா இல்லையா? அப்போ அவங்களுக்கு காதில் வந்து ஒரு அசரீரி விழுந்ததாம். அதாவது இவள் தன்னுடைய கணவனை காணும் போது இவளுடைய மூன்றாவது மார்பகம் மறைந்துவிடும் அப்படிங்கிற அசரீரியை கேட்டதுக்கு அப்புறம் தான் பெற்றோர்கள் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சாங்களாம். இப்போதுமே மதுரை நகரை வந்து அன்னை மீனாட்சி தான் அரசியாக இருந்து ஆட்சி செய்வதாக ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதனால தான் அங்கே இருக்க மக்கள் வந்து அந்த கோவிலில் போயிட்டு மீனாட்சி கிட்ட என்ன குறைகள், நீங்கள் என்ன விஷயங்கள் வேண்டுதல்கள் வச்சாலும் உடனுக்குடனே அவங்க வந்து தீர்த்து வைப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. மதுரைக்கு வந்த அரசியாக இருந்த மீனாட்சி எல்லா இடமும் போருக்கெல்லாம் போய் எப்பயுமே வெற்றி மேல் வெற்றி கொடுத்துட்டே இருந்தாங்களாம். கடைசியாக திருக்கைலாயத்துக்கும் போய் அங்கே இருக்க சிவபெருமானை கண்டதும் தன்னுடைய பெண்மையை உணர்ந்து நாணமுற்றாள். அப்போது அவங்களுடைய மூன்றாவது மார்பகம் மறைந்ததாம். அதற்கப்புறம்தான் சிவபெருமான் மதுரைக்கு சொக்கனாக எழுந்தருளி அம்மையை வந்து திருமணம் செய்து கொண்டாருன்னு சொல்லிட்டு தல வரலாறு சொல்லுது. அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மனை மனம் புரிவதற்காக சிவபெருமான் திருமண கோலத்தில் வந்ததுனால தான் சுந்தரேஸ்வரர், சொக்கன் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். மீனாட்சி அம்மன் வந்து அரசியாக இருக்கிறதுனால அவருடைய அபிஷேகங்களை எல்லாம் பார்ப்பதற்கு பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. அலங்காரம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்க்கலாம். இந்த கோவிலுடைய மிக முக்கியமான பிரசாதமே என்னன்னு கேட்டிங்கன்னா தாழம்பு குங்குமம். இந்த குங்குமம் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது நமக்கு. ஏன்னா மதுரையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த குங்குமத்துடைய அவ்வளோ ஒரு மகிமை. அதே மாதிரி நமக்கு அம்பாளுடைய அந்த திருமேனி இருக்குது பார்த்தீங்களா, திருமேனி வந்து மரகத கல்லால் ஆனது. நல்லா பச்சை திருமேனி, உங்களுடைய வலது கையில் மலர், இடது கையில் வந்து கோலஹஸ்தம், அப்படி இந்த வலது தோளில் பச்சை கிளி, அப்படி எல்லாமே வந்து பார்க்கறதுக்கே கண்ணில் அப்படி ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட திரு கல்யாண நிகழ்வு வந்து நமக்கு நாளைக்கு நடக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க மதுரைக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க மதுரையில் நிறைய பேர் இந்நேரம் கூடியிருப்பீங்க. இப்போ எங்களுக்கு அப்படி வந்து நாங்கள் எங்களால் பண்ண முடியல, நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கான அந்த முக்கியமான நேரமும் நமக்கு நம்ம அந்த வேண்டுதல் வைக்கிறதுக்கான அந்த ஒரு நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா. ஏன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் நீங்கள் வச்சாலுமே அது கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நம்முடைய வீட்டில் நம்ம நாளைக்கு இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை காலை உள்ள மிக முக்கியமான ஒரு நேரம் எட்டு முப்பத்தஞ்சு மணிலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் உள்ள தி நமக்கு திருக்கல்யாண வைபவம் வந்து அந்த கோவில் மதுரை கோவிலில் நடக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சு எல்லாம் குளித்து சுத்தபத்தமாக வீட்டில் ஒரே ஒரு தீபம் மட்டும், நெய் தீபமாக இருந்தால் கூடுதலான விசேஷம், நல்ல வாசனையான பூக்கள் என்ன இருக்கோ நீங்கள் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ தாலிச்சரடு நம்ம நீங்கள் வந்து அதற்கு முன்கூட்டியே, அதாவது எட்டு முப்பத்தஞ்சுங்கிற மணிக்கு ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் ஒரு எட்டு மணிக்குள்ளேயாச்சும் நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக நம்ம மைண்டு வந்து ரிலாக்ஸ்டாக நீங்கள் உட்காந்துடலாம். தாலிச்சரடு எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதாவது சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய கழுத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் கர சரடு கட்டிட்டு அதுக்கப்புறம் உங்கள் தாலியில் இருக்கக்கூடிய குண்டுகளை நம்ம புது கயிறில் கோர்த்து தயார் பண்ணி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு உங்கள் சுவாமி உங்கள் ரூமில் வந்து அம்பாளுடைய ப இது படம் இருந்ததுன்னா வச்சுக்கலாம். இல்லாட்டி வேறு ஏதாவது நம்முடைய அம்பாள் படம் இல்லாட்டி விளக்கு முன்னாடி வச்சுருப்போம் பார்த்தீங்களா ஒரு தாம்பூலம், அந்த தாம்பாளத்துக்கு முன்னாடி இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. கரெக்டாக அந்த சொல்லப்படுகின்ற அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நடைபெறுகின்ற அந்த கோவிலோட வைபவம் வந்து நமக்கு எல்லா சேனல் யூடியூப்பில் லைவில் எல்லா இடமும் வந்து டிவியில் காமிப்பாங்க. இல்லாட்டி ஃபோன்லேயே கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி அந்த திருக்கல்யாண நிகழ்வுகளை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு அம்பாளுக்கு எப்போ வந்து தன் திருமணம் நடக்குதோ அந்த நேரத்தில் நீங்களும் வீட்டில் இருந்தபடியே தாலி சரடை எடுத்து உங்களுடைய கழுத்தில் ப நீங்கள் அணிஞ்சுக்கலாம். இப்போ பக்கத்தில் கணவர் இருக்கார் அப்படின்னா கணவர் கையாலே திருமாங்கல்யத்தை கட்டி விடுறதுங்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். அப்படி உங்களுடைய தாலிச்சரடு முழுக்க முழுக்க இப்போ எங்களுக்கு தங்கத்தில் தாமா இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா உங்கள் கழுத்தில் வந்து ஒரே ஒரு மஞ்சள் சரடு மட்டும் நீங்கள் சுவாமி கிட்ட வேண்டிட்டு நீங்கள் கட்டிக்கலாம். தங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தாலி இருக்குது பார்த்தீங்களா, அதை கழட்டி நல்லா சுத்தப்படுத்திட்டு அம்பாளுடைய திருவுருவப்படத்துக்கு நீங்கள் முன்னாடி வச்சுட்டு கரெக்டாக அந்த கல்யாணம் நடக்கிற அப்போ உங்களுடைய தங்கத்தால் ஆன அந்த தாலிச்சரடை எடுத்து நீங்கள் உங்கள் கழுத்தில் நீங்கள் அணிஞ்சுக்கலாம். அப்படி உங்கள் தங்கத்தாலியை நீங்கள் கழுத்தில் கட்டிக்கிட்டவுடனே கழுத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் சரடு இருக்குது பார்த்தீங்களா, அதை கழட்டி பூஜை அறையிலே நீங்கள் எடுத்து வச்சிடலாம். மீனாட்சிக்கு சுந்தரேஸ்வரர் மீது எவ்வளவு அளவு கடந்த அன்பு இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு கணவன் மனைவியும் இதே மாதிரி மீனாட்சியும் சுந்தரேஸ்வரர் மாதிரி வாழணும் அப்படின்னு நினச்சி ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த திருக்கல்யாண அப்போ நம்ம தாலி இப்படி வந்து மாற்றி தங்களுடைய கழுத்தில் இப்படி கட்டி நம்ம அணிஞ்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகத்தால் நம்முடைய குடும்பமானது நல்ல ஒரு ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய உறவானது நல்லபடியாக வளம் பெறுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வழிபாட்டை நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த தாலிச்சரடு மாற்றக்கூடிய அந்த நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, எட்டு முப்பத்தஞ்சிலிருந்து எட்டு ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் உள்ள நேரம். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன உங்களுக்கு வேண்டுதல்கள் வைக்கணுமோ அன்னை மீனாட்சி கிட்ட இனம் புரியாத ஒரு பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், மனசு கவலைகள் எல்லாமே ஒரு அம்மா கிட்ட நம்ம ஒரு குழந்தை எப்படி சொல்லுமோ அதே மாதிரி நம்முடைய குறைகளை நீங்கள் மீனாட்சி கிட்ட சொல்லி பாருங்கள். அந்த சந்தோஷமான நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயமாக மீனாட்சி அனுகிரகத்தாலே நமக்கு வந்து அது நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் உங்களுடைய வேண்டுதல்களை நாளை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வைங்க. இப்போ தாலிச்சரடு மாற்றக்கூடிய பழக்கங்கள் எங்களுக்கு எதுவுமே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நீங்கள் மஞ்சள் குங்குமம், நமக்கு அந்த தாலிச்சரடுக்கான அந்த ஒரு செட்டு இருக்கும் பார்த்தீங்களா, தீர்க்க சுமங்கலியோட செட்டுன்னு சொல்லிட்டு கடையில் கேட்டால் கிடைக்கும்.
கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ, இப்படி உள்ள அந்த மங்கள பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கி சுவாமி கிட்ட பாதத்தில் வைங்க. குறிப்பாக தாழம்பு குங்குமத்தை நாளைக்கு நீங்கள் வாங்கி சுவாமி கிட்ட வச்சு வேண்டி நீங்கள் அந்த குங்குமத்தை டெய்லி நீங்கள் மாங்கல்யச்சரடில் வச்சு வைக்கிறப்ப நமக்கு மீனாட்சியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சுவாமிக்கு நிவேதனமாக உங்களால் என்ன முடியுதோ ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், சக்கரை நமக்கு பொங்கலாக வைக்கலாம், இல்லாட்டி வந்து இனிப்பு பாயசங்கள் வைக்கலாம். அப்படி எது வேணாலும் நீங்கள் வச்சு நாளைக்கு வழிபடலாம். நம்ம முடிச்சதுக்கப்புறம் யாருக்காச்சும் ஒரு ரெண்டு பேருக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் பண்ணுங்கள். ஒரு அன்னதானம் கொடுங்க, இல்லாட்டி வீட்டில் பண்ண பிரசாதத்தை அக்கம் பக்கம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்படி எளிமையான முறையில் நாளை நீங்கள் இந்த மாதிரி தாளிச்சரடை மாற்றி நம்முடைய வீட்டில் சின்னதான ஒரு எளிய பூஜை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குடும்பம் நல்ல ஒரு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், முன்னேற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல ஒரு தாம்பத்திய உறவுகள், இப்படி எல்லா சந்தோஷங்களும் வாழ்க்கையில் கிடைக்கிறதுக்கு அன்னை மீனாட்சி என்றைக்குமே நம்ம கூடவே இருப்பாங்கங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் அன்னை மீனாட்சி தாயே போற்றி, மீனாட்சி தேவியே போற்றி அப்படிங்கிற எளிமையான தமிழ் வார்த்தைகளை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக உந்துதலாக தூண்டுகோலாக இருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.